அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நான் ப்ரெஸ் பண்ணும்போது எனக்கு ஈரலில் நிறைய வலி இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாயில் வந்து ஒரு வலி இருக்கிற ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு சில டைமில் ஈரலேருந்து ரத்தம் கூட வந்திருக்கு. அந்த மாதிரி தொந்தரவு எனக்கு அடிக்கடி இருக்கும். அது இல்லாமல் நிறைய அந்த சைடில் வந்து சின்ன சின்ன கொப்பளம் வந்து அடிக்கடி வரும். இந்த மாதிரி தொந்தரவு வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம myv three store வந்து அரூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எல்லாமே சித்வா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான் வந்திருக்கு. சரி, அதில் வந்து பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணி பார்த்தேங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க அது. இது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. எனக்கு ஈரல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வலியும் இல்லாமல் அந்த நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாயிலையும் எந்த ஒரு வலியும் இல்லாமல் இருக்குது. எனக்கு அந்த ஈரலில் வந்து ரத்த கசிவு வந்தது கூட வராமல் சூப்பராக ரிசல்ட் இருக்குது. அந்த சின்ன சின்ன கொப்பளம் கூட எனக்கு வந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி கொப்பளம் கூட வராமல் சூப்பராக இருக்குங்க ரிசல்ட்டு. இது வந்து வாயிலேருந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வராமல் அந்த நாள் ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருக்கும். நீங்களும் இந்த பேஸ்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உண்மையாக ஃபீல் பண்ணுறதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அருமையான இயற்கையான தரமான பொருளை தயாரித்து கொடுத்த myv three நிறுவனத்துக்கு இந்த இடத்துல நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.